Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, குடலோட ஆட்டோட ஒரு ஸ்பாட்டு, அதாவது குடலை வச்சு தாங்க இந்த கிரேவி பண்ணியிருக்கோம். அதாவது குடல் வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றத விட குடல் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அல்சர் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து சூப்பாக வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக குணமாகும். இந்த குடல் கிரேவி வாங்க எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எஸ், அன்பார்ச்சுனேட்லி இப்போ கூட நம்மளோட
இப்போ நம்ம சேனலில் வந்து ஆட்டோட குடலை வச்சு ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம்.
அதுதான் மேஜரா ப்ராப்ளம்.
சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி.
மிஸ்டர் நாங்கள் என்ன விஷயத்தை பத்தி சொன்னா ஒரு விளையாட்டு தானே
அருமையான மெத்தடில் என்னென்ன மெத்தடு ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்கணும், நீங்களும் அதே மாதிரி செய்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஷீரோ பத்தி பேச
இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க.
ஷீரோ உங்க கேட்கறது அது
அடுத்து வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் நான் ஒரு பெரிய தக்காளி, நீங்கள் மீடியம் தக்காளினா 2 தக்காளி போட்டுக்கோங்க. நான் ஒரே தக்காளி பெரிய தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு குட்டி டேபிள் ஸ்பூனில் கறி மசால் பொடி, பட்டை ஏலகிராம் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளுங்க.
நீங்க அதை பாருங்க. ஷீரோவோட டைப்பர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரே லேசர் ரிலீஸ் அது மட்டும் இல்லாம இதுல 24 மணி நேரத்துக்கு
இவ்வளோதாங்க. வாங்க இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லா எண்ணெய், அதாவது நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயும் ஊற்றலாம், ஆயிலும் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேங்க.
ஒழுங்கா ஃபேமிலியே தெரியல.
சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினாதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா பொன்னிறமாக வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க.
எனக்கு வெளியில வந்ததா?
அப்புறம் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த குடலோட நான் சேர்த்து கடலப்பருப்பும் ஆட் பண்ணியிருக்கேங்க. கடலப்பருப்பும் போட்டு ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி நான் ஒரு சின்ன குடல் தான், அதுக்கு ஒரு 50 கிராம் கடலப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க.
என்னென்ன பொடின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். பொடியை வந்து எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. நல்லா இந்த ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சாப் பண்ணி வச்சிருக்க தக்காளியை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
உடம்பெல்லாம்
இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா வதக்கி இப்போ நம்ம வேக வச்சிருக்க குடலையும் கடலப்பருப்பையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதிலே நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இதை நம்ம ஊற்றிட்டு தேவையான அளவு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து சேர்த்துட்டோம். இது இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிடலாங்க. குக் பண்ணோம்னா தண்ணி சத்தெல்லாம் வத்திரும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதில் உள்ள தண்ணி சத்து கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. வேணும்னா கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். நான் கொத்தமல்லி தழை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஃபாத்திமாஸ் கிச்சனில் ஒரு குடல் வறுவல் ரெடி ஆயிருச்சு. வறுவல் கிடையாது, கிரேவி, சாரி. இது வந்து நம்ம சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். Thank you.